Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமாக மீண்டும் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்கே இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலையில் புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் புதுசாக ஒரு ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதில் pillar number one one seven, pillar number நூற்றி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். திருப்பாலை கிருஷ்ணன் கோயில் கூட எல்லாருக்குமே தெரியும். அது பக்கத்தில் திருப்பாலை பிரதான சாலை ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. அது பக்கத்துலேயே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால். அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அந்த ரூட்டுக்கு அது அந்த ரூட்லேயே வந்தீங்கன்னா பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக்கு இருக்குது. இப்போ வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான cotton nighty and night suit collection தான் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான பத்திக் பேட்டர்ல வந்திருக்குது. இது எல்லாமே பிராண்டட் நைட்டி கலெக்ஷன்ஸ். இது டைட்டானிக் மாடல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பரான காட்டன் மெட்டீரியல், நல்லா திக்கா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப திக்கா இருக்குது. இது எல்லாமே பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் டிசைன்ல வந்துடும். இதெல்லாம் வேக்ஸ் பத்திக், ரொம்ப நல்லா இருக்கும். இங்க மட்டும் டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் உட்டன் வச்சு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு டிசைனு. இது மாதிரி ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்துடும். இது வந்து இன்ச்சஸ் பாத்தீங்களா, லென்த் நைட்டோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இது நல்லா free size. Double X L use பண்றவங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். லென்த் மட்டும் ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும். இதுல நிறைய என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இது எல்லாமே பத்திக் பட்டன்ல வந்துடும். இது அதுலயே ஒரு டார்க் மெரூன் கலர் ஷேடு. இந்த பத்திக் டிசைன் மட்டும் ஒவ்வொன்றுலையும் மாறும். இதெல்லாம் டைட்டானிக் பட்டன்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபேண்டா கலர் இருக்கு, ஒரு ராணி பிங்க், சூப்பரான வயலட் கலர் இருக்கு. இந்த பத்திக் டிசைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இது ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு மாதிரி பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டிசைன்ல வரும். இது ஒரு இங்க் கலர், இங்க் ஷேட்ல வரும், இங்க் ப்ளூ ஷேடு. இது வாடாமல்லி கலர், இது கிரீன் கலர், இது சூப்பரான ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் ஷேடுமே இது ஒரு டிசைன். இந்த பத்திக் டிசைன் வேற, இந்த பத்திக் டிசைன் வேற. அதுலேயே ஒரு ராணி பிங்க், ஒரு கிரீன், இது ஒரு ஃபேண்டா கலர். இதுல மட்டும் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. பட்டன் பேட்டர்ல வந்துடும். இது ஒரு ரெட் கலர் நைட்டிஸ். நிறைய கலர்ஸ் மட்டும் இன்னும் அவைலபிளா இருக்குது. இது மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். இது சிங்க் ஆகாது. இன்னொன்னு நிறைய பேர் சாயம் போகுமான்னு கேட்கறாங்களா, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. ஆல்ரெடி எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்க அதெல்லாம் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்ரீ ஃபேஷன்ல நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெயின்போ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கே. இதெல்லாம் பிராண்டட் நைட்டிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் பியூர் காட்டன் மெட்டீரியல்.
ஒரு கலர் ஷர்ட் பார்த்தா தெரியும். டிசைன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன்ல வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழகா எத்தனை கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாக்கெட் வந்துடும். இதெல்லாம் முன்னாடி ஒரு பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஜிப் ஜிப் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. ஜிப்போட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. கலர் ஷேடே அவ்வளோ அழகா இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட இதுல ஒரு நாலஞ்சு கலர் ஷேடு வருது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமே வந்துடும். ரெண்டு பக்கமே இந்த மாதிரி ஷேடு வரும். ஒரு டைமண்ட் ஷேப்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுல இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் வரும். இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதுவுமே லென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதையுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அப்பதான் உங்களுக்கு கலர் ஷேட் தெரியும். இது கிரீன், ஆரஞ்சு இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. கலர் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இதுல ஒரு பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். அதுல ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல உள்ள பேட்டர்ன் வேற மாதிரி வேற வேற ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே ஜிப் குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே ஜிப் பேட்டர்ன் தான் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே உங்களுக்கு ஒரு பாக்கெட் வந்துடும். ஒரு பாக்கெட் இருக்கும். இது ஃப்ரண்ட், இது பேக் சைடு. நல்லா பியூர் காட்டனுங்க. மெட்டீரியல் சூப்பரா இருக்குது. அதுல இன்னொரு ஒரு கலர் அவைலபிளா இருக்குது. இது வந்து ரெட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே அவ்வளோ அழகா இருக்குது. நல்லா ரெயின்போ மாதிரி இருக்கு பாக்குறதுக்கே. இதோட பேட்டர்ன் பாத்தீங்கன்னா டை அண்ட் டை மாடல்ல ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல வருது. இது கலர் ஷேட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே பாக்கெட் வந்துடும். இதுவுமே ஜிப் ஜிப் நைட்டி. இதுலயுமே ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக் பேக் போர்ஷன். இதுவுமே லென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட வரும். நல்லா ஃப்ரீ சைஸ். இது வந்து double X L size. Double X L நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். இந்த டபுள் எக்ஸ்எல்ங்கிறது கொஞ்சம் நல்லா ஃபேட்டாக இருக்கவங்க கூட நல்லா யூஸ் பண்ணலாம். இது சிங்க் ஆகாது, சாயம் போகாது. மெட்டீரியல் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். இதுக்கு பேர் குஜ்லி நைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா டார்க் மெரூன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு டைமண்ட் கலர்ல டைமண்ட்ல இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜிப் ஜிப் நைட்டி தான். இதுவுமே ஜிப் வந்துடும். இதுலவே பாக்கெட் வந்துடும். ஃப்ரண்ட் போர்ஷன்ல ஒரு பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. இதோட மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், நல்லா பியூர் காட்டன். சம்மருக்குலாம் அது வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது ஃப்ரண்ட், இது பேக் சைடு, இது பேக் சைடு. மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. எங்கிட்ட ஆல்ரெடி நைட்டி நைட்டி பர்ச்சேஸ் பண்ணவங்க அதெல்லாம் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுல இன்னொரு கலர் அண்ட் டிசைன் அவைலபிளா இருக்கு. இது ஃபுல்லாமே டாட்டட் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டாட்டட் டிசைன் வந்துடும்.
கலர்லாம் அவ்வளவு அட்ராக்டிவாக இருக்குது. இதுலேயுமே ஃப்ரண்ட் போர்ஷனில் இந்த மாதிரி ஒரு பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக ஹார்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜிப் வச்சு வந்துடும். ஜிப் வச்சு வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இது ஃப்ரண்ட், இது பேக் சைடு, இது பேக் சைடு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே காட்டன் மெட்டீரியலில் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக டைமண்ட் ஷேப்ல வந்துடும். Black colour, black and yellow colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி பாக்கெட், இதுலேயும் பாக்கெட் வந்துடும். பாக்கெட் வந்துடும். இது இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா X L size, X L size cotton material சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. அதில் இன்னொரு ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. இன்னொரு ஒரு மெரூன் கலர். இதெல்லாம் பிராண்டட் நைட்டிஸ். இது எல்லாமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷனில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே டை அண்ட் டை மாடலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதுவுமே ஜிப் மாடலில் வந்துடும். ஜிப் மாடல் சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸு. இதுலையுமே ஒரு பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. லென்த் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இது ஃப்ரண்ட்டு, இது பேக் சைடு, இது back side. Double X L size. இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு க்ரீன் கலர் ஷேடு, இது நல்ல வைலட், ஒரு மெரூன் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பியூர் காட்டனில் வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ஃபுல்லாக நைட் ஷூட் கலெக்ஷன். இது மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்குது. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். நல்லா ஒரு லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். இதுக்கு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். இது மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல் சைஸோட மெஷர்மெண்ட் இருக்கும். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு கிரீன் கலர், ஒரு வயலட் கலர் ஷேட் இருக்குது. இது இங்க் ப்ளூ, இது ராணி பிங்க்கு. இது டிசைன் மட்டும் மாறும். இந்த ராணி பிங்க்ல இன்னொரு டிசைன் மட்டும் மாறும். இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு, இது மெரூன் கலர் ஷேடு. இந்த உள்ள இருக்க டிசைன் மட்டும் ஒவ்வொன்றுலையும் வேற வேற டிசைன் வரும். பிரிண்டட் வேற வேற பிரிண்டட் வரும். இது எல்லாமே எல் சைஸோட மெஷர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. இது எல் சைஸ் அவைலபிளா இருக்குது. இதுல இன்னொரு ஒரு கலர் ஒன்று அவைலபிளா இருக்குது. இது ஒரு இங்க் ப்ளூ கலர். நான் மெஷர்மெண்ட் சொல்றதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல பண்ணும்போது உங்களுக்கு எதுவும் மெஷர்மெண்ட்ல எதுவும் மிஸ்டேக் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லி சொல்லி உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் அதுதான். இப்போ நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான காட்டன் நைட் ஷூட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம்.
இது அழகான ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே இது ஃபுல்லாமே பிரிண்டடு. இதுவுமே ஜிப் லைட், முன்னாடி ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. இது பாக்கெட் வந்துடும். ஃப்ரண்ட்ல ஒரு பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயும் பாக்கெட்டோடய வந்துடும், பாக்கெட் வந்துடும். இதோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்கும். ஹைட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். டாப்போட லென்த் வந்து ஃபார்ட்டி தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். இது நல்லா பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஹிப்புக்குமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். மெட்டீரியல் நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் நல்லா இருக்குது. இதுலேயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு மெரூன் கலர், ஒரு ப்ளூ கலர் ஷேடு, இது ஒரு கலர், ஒரு ரெட். மொத்தம் ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா X L size. Price just two ninety மட்டும்தான். இதில் எந்த கலர்ஸ் உங்களுக்கு கலர் ஷேட் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டெக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பராக நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது பனியன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இதோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்குது. இது வந்து பனியன் மெட்டீரியல். இது ஃபுல்லாக பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் ஒரு மாதிரி you cut மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட்டு. பேண்ட் பார்த்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது பட்டியாலா பேண்ட்டு. அந்த பேண்ட்லேயுமே ஒரு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸோட மெஷர்மெண்ட்டோட இருக்குது. இதுல இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு கிரீன் கலர், ஒரு ரெட் கலர் ஷேட்ல இருக்குது, ஒரு இங்க் ப்ளூ, இது ஒரு ரெட் கலர் ஷேடு, இது செரி ரெட் மாதிரி கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இது நாங்கள் இப்போ ஆஃபர்ல போட்டிருக்கோம். இதெல்லாம் கிட்ஸுக்கு போடும்போது ரொம்ப அழகா நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருப்பாங்க. இதெல்லாமே பனியன் மெட்டீரியல். டக்குன்னு ஆர்டர் போட்டு நீங்க வாங்கிக்கலாம். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பராக நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதோட சைஸ் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது. ஒரு எஸ் சைஸோட மெஷர்மெண்ட்டோட இருக்குது. இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு யூ கட்ல அழகா ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது இன்டர்லாக்கோட வந்துடும். இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும், இன்டர்லாக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இதை இப்போ ஆஃபர்ல நாங்கள் போட்டிருக்கோம். இது இதோட பேண்ட்டு. பேண்ட் வந்து ஒரு பட்டியாலா பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. பட்டியாலா பேண்ட் வந்துடும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். ஹிப்புக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். இதுலையுமே இன்டர்லாக்கும் இருக்கும், பாக்கெட்டும் வந்துடும். இதுல சைடில் பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இதெல்லாம் டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா செஸ்ட் சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இருக்கும். ஒரு எஸ் சைஸோட மெஷர்மெண்ட்டோட இருக்குது. ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு மெரூன் கலர் ஷர்ட்டு, ஒரு ரெட் கலர் ஷர்ட்டு. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான பனியன் மெட்டீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். Night suit collection. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ். எக்ஸஸ் யூஸ் பண்ணுறவங்க இது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பனியன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இது இன்டர்லாக் வந்துடும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே ஒரு பட்டியாலா பேண்ட்டோட வந்துடும். இது பட்டியாலா பேண்ட்டோட வந்துடும். இதுல இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு பிங்க் கலர், இது ஒரு ராணி பிங்க் கலர்ல வந்துடும். ஒரு ஆரஞ்சு, ஒரு மெரூன். இதெல்லாம் கீழே இந்த பிங்க்குங்கிறது கிட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் பிடிச்ச கலர், அதனால அந்த அந்த மாதிரி கலர் ஷேடில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவை டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மறக்காம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எங்களுடைய கலெக்ஷன் உங்களை வந்து கூடிய சீக்கிரமே ரீச் ஆகும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் சிஓடி அவைலபிளான்னு கேட்டிருக்கீங்க. எங்க சிஓடி அவைலபிள் கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சூப்பர் கலெக்ஷனோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். டாடா, பாய் பாய்.